இப்பொழுதும் கூட ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு முன்னால கர்த்தர் கொடுத்த வார்த்தைகளை நீங்கள் இன்னும் அதிகமாய் கேட்கணும்னா நீங்கள் யூடியூப் சேனலில் ஜாய்ஸ் ஜே ஜான்கிற அந்த யூடியூப் சேனலில் இன்னும் அதிகமாய் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கலாம். கேட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணலாம். கர்த்தர் நல்லவர். ஆமென், அல்லேலூயா. ஜாய்ஸ் ஜே ஜான்கிற யூடியூப் சேனல் கர்த்தர் நல்லவர். வாட்ஸ்அப்பில் இந்த மெசேஜை நீங்கள் கேட்கணுன்னா எஸ்எம்எஸ்ல உங்கள் நம்பரை அந்த ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பரில் அனுப்பலாம். கர்த்தர் நல்லவர். ஆமென், அல்லேலூயா. நீங்கள் கேட்டு ஆண்டவருடைய வார்த்தைகள், கர்த்தருடைய சுத்த வார்த்தைகளை கேட்டு பயன்பெறலாம். கர்த்தர் நல்லவர். நள்ளிராவினில் மாட்டுத் தொழுவமதில் சின்ன இயேசு பாலகன் பூமியில் பிறந்தாரே. நள்ளிராவினில் மாட்டுத் தொழுவமதில் சின்ன இயேசு பாலகன் பூமியில் பிறந்தாரே. அதிசயமானவரே, ஆலோசனை கர்த்தரே, அதிசயமானவரே, ஆலோசனை கர்த்தரே, மந்தைகள் நடுவினிலே விந்தையாய் உதித்தாரே. மந்தைகள் நடுவினிலே விந்தையாய் உதித்தாரே. இம்மானுவேல் தேவ இம்மானுவேல், நம் பாவம் போக்க வந்த இம்மானுவேல். இம்மானுவேல் தேவ இம்மானுவேல், நம் பாவம் போக்க வந்த இம்மானுவேல். நள்ளிராவினில் மாட்டுத் தொழுவமதில் சின்ன இயேசு பாலகன் பூமியில் பிறந்தாரே. மாளிகை மஞ்சமில்லை, பொன்னும் பொருளும் இல்லை. மாளிகை மஞ்சமில்லை, பொன்னும் பொருளும் இல்லை. செல்வம் வெறுத்த செல்வமே, இவர் உலகில் வந்த தெய்வமே. செல்வம் வெறுத்த செல்வமே, இவர் உலகில் வந்த தெய்வமே. இம்மானுவேல் தேவ இம்மானுவேல், நம் பாவம் போக்க வந்த இம்மானுவேல். இம்மானுவேல் தேவ இம்மானுவேல், நம் பாவம் போக்க வந்த இம்மானுவேல். நள்ளிராவினில் மாட்டுத் தொழுவமதில் சின்ன இயேசு பாலகன் பூமியில் பிறந்தாரே. கண்டேன் என் கண்குளிர கர்த்தனை இன்று, கண்டேன் என் கண்குளிர. கொண்டாடும் விண்ணோர்கள் கோமானை கையிலேந்தி கண்டேன் என் கண்குளிர கர்த்தனை இன்று, கண்டேன் என் கண்குளிர. பெத்தலேம் சத்திர முன்னணையில், பெத்தலேம் சத்திர முன்னணையில் உற்றோர்க்குயிர் தரும் உண்மையாம் என் இரட்சகனை கண்டேன் என் கண்குளிர கர்த்தனை இன்று, கண்டேன் என் கண்குளிர. கொண்டாடும் விண்ணோர்கள் கோமானை கையிலேந்தி கண்டேன் என் கண்குளிர கர்த்தனை இன்று, கண்டேன் என் கண்குளிர. தேவாதி தேவனை தேவசேனை, தேவாதி தேவனை தேவசேனை ஓயாது தோத்தரிக்கும் ஒப்பு நிகரற்றவனை கண்டேன் என் கண்குளிர கர்த்தனை இன்று, கண்டேன் என் கண்குளிர. கொண்டாடும் விண்ணோர்கள் கோமானை கையிலேந்தி கண்டேன் என் கண்குளிர கர்த்தனை இன்று, கண்டேன் என் கண்குளிர. பார்வேந்தர் தேடி வரும் பக்தர் பரணை, பார்வேந்தர் தேடி வரும் பக்தர் பரணை, ஆவேந்தர் அடி தொழும் அன்பனை என் இன்பனை நான் கண்டேன் என் கண்குளிர கர்த்தனை இன்று, கண்டேன் என் கண்குளிர. கொண்டாடும் விண்ணோர்கள் கோமானை கையிலேந்தி கண்டேன் என் கண்குளிர கர்த்தனை இன்று, கண்டேன் என் கண்குளிர. மன்னோரிருள் போக்கும் மாமணியை, மன்னோரிருள் போக்கும் மாமணியை, பின்னோரும் வேண்டி நிற்கும் விண்மணியை கண்மணியை கண்டேன் என் கண்குளிர கர்த்தனை இன்று, கண்டேன் என் கண்குளிர. கொண்டாடும் விண்ணோர்கள் கோமானை கையிலேந்தி கண்டேன் என் கண்குளிர கர்த்தனை இன்று, கண்டேன் என் கண்குளிர.
அண்டினோர் கண்புருவாமாரணனை, அண்டினோர் கண்புருவாமாரணனை, கண்டோர்கள் கலி தீர்க்கும் காரணனை பூரணனை கண்டேன் என் கண் குளிர, கர்த்தனை இன்று கண்டேன் என் கண் குளிர. கொண்டாடும் விண்ணோர்கள் கோமானை கையிலேந்தி கண்டேன் என் கண் குளிர, கர்த்தனை இன்று கண்டேன் என் கண் குளிர. சமாதானம் ஓதும் இயேசு கிறிஸ்து இவர்தாம், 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 இவர்தாம். சமாதானம் ஓதும் இயேசு கிறிஸ்து இவர்தாம், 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 இவர்தாம். நமதாதி பிதாவின் திருப்பாளர் இவர், அனுகூலர் இவர், மனுவேலர் இவர். சமாதானம் ஓதும் இயேசு கிறிஸ்து இவர்தாம், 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 இவர்தாம். நேய கிருபையின் ஒரு செய்யர் இவர், பரமராயர் இவர், நமதாயர் இவர். சமாதானம் ஓதும் இயேசு கிறிஸ்து இவர்தாம், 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 இவர்தாம். ஆதீனரர் செய்த தீதரவே அருளானந்தமாய் அடியார் சொந்தமாய் சமாதானம் ஓதும் இயேசு கிறிஸ்து இவர்தாம், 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 இவர்தாம். ஆரணம் பாடி விண்ணோராடவே அறிஞோர் தேடவே இடையோர் கூடவே சமாதானம் ஓதும் இயேசு கிறிஸ்து இவர்தாம், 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 இவர்தாம். மெய்யாகவே மெசியாவுமே நம்மை நாடினாரே, கிருபை கூறினாரே, சமாதானம் ஓதும் இயேசு கிறிஸ்து இவர்தாம், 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 இவர்தாம். அருளானந்த மோட்ச வழி காட்டினாரே, நிலை நாட்டினாரே, முடி சூட்டினாரே, சமாதானம் ஓதும் இயேசு கிறிஸ்து இவர்தாம், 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 இவர்தாம். தேவபாலன் பிறந்தீரே, மனுக்கோலம் எடுத்தீரே, வானலோகம் துறந்தீரே சுவே, நீர் வாழ்க வாழ்கவே. தேவபாலன் பிறந்தீரே, மனுக்கோலம் எடுத்தீரே, வானலோகம் துறந்தீரே சுவே, நீர் வாழ்க வாழ்கவே. தேவபாலன் பிறந்தீரே. மண்மீதினில் மாண்புடனே மகிமையாய் உதித்த மன்னவனே, மண்மீதினில் மாண்புடனே மகிமையாய் உதித்த மன்னவனே, வாழ்த்திடுவோம் வணங்கிடுவோம் தூயாவும் நாமத்தையே. வாழ்த்திடுவோம் வணங்கிடுவோம் தூயாவும் நாமத்தையே. தேவபாலன் பிறந்தீரே, மனுக்கோலம் எடுத்தீரே, வானலோகம் துறந்தீர் இயேசுவே, நீர் வாழ்க வாழ்கவே. தேவபாலன் பிறந்தீரே. பாவிகளை ஏற்றிடவே பாரினில் உதித்த பரிசுத்தனே, பாவிகளை ஏற்றிடவே பாரினில் உதித்த பரிசுத்தனே, பாடிடுவோம் புகழ்ந்திடுவோம் தூயாவும் நாமத்தையே. பாடிடுவோம் புகழ்ந்திடுவோம் தூயாவும் நாமத்தையே. தேவபாலன் பிறந்தீரே, மனுக்கோலம் எடுத்தீரே, வானலோகம் துறந்தீர் இயேசுவே, நீர் வாழ்க வாழ்கவே. தேவபாலன் பிறந்தீரே. பிறந்தார் பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார், விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. பிறந்தார் பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார், விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. மண்ணில் சமாதானம் விண்ணிலும் மகிழ்ச்சி என்றென்றும் தோணிக்க நம் மன்னன் பிறந்தார். மண்ணில் சமாதானம் விண்ணிலும் மகிழ்ச்சி என்றென்றும் தோணிக்க நம் மன்னன் பிறந்தார். பிறந்தார் பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார், விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க.
பிறந்தார் பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார், விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. தூதர் சேனைகள் எக்காளம் முழங்க, எந்நாளும் தொனிக்க நம் மன்னன் பிறந்தார். தூதர் சேனைகள் எக்காளம் முழங்க, எந்நாளும் தொனிக்க நம் மன்னன் பிறந்தார். பிறந்தார் பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார், விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. பிறந்தார் பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார், விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. மாந்தர் யாவரும் போற்றி பாடுங்கள், நாதன் இயேசுவை வாழ்த்தி பாடுங்கள். மாந்தர் யாவரும் போற்றி பாடுங்கள், நாதன் இயேசுவை வாழ்த்தி பாடுங்கள். பிறந்தார் பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார், விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. பிறந்தார் பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார், விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. ராயர் மூவர் கீழ்த்தேசம் விட்டு வந்தோம் வெகு தூரம், கையில் காணிக்கைகள் கொண்டு பின் செல்வோம் நட்சத்திரம். ஓராவின் ஜோதி நட்சத்திரம், ஆச்சரிய நட்சத்திரம், நீத்தம் வழி காட்டிச் செல்லும் உந்தன் மங்கா வெளிச்சம். பெத்லகேம் வந்த ராஜாவே, உம்மை நித்திய வேந்தன் என்றேன். கிரீடம் சூடும் நற்பொன்னை நான் வைத்தேனும் முன்னமே. ஓராவின் ஜோதி நட்சத்திரம், ஆச்சரிய நட்சத்திரம், நீத்தம் வழி காட்டிச் செல்லும் உந்தன் மங்கா வெளிச்சம். வெள்ளை போளம் நானிவேன் கொண்டு வந்தேன் காட்டவுமே. துஷ்ட பாவ பாரம் தாங்கி மரிப்பார் தேவனே. ஓராவின் ஜோதி நட்சத்திரம், ஆச்சரிய நட்சத்திரம், நீத்தம் வழி காட்டிச் செல்லும் உந்தன் மங்கா வெளிச்சம். தூபவர்க்கம் நானிவேன், தெய்வம் என்று தெரிவிப்பேன். ஜெபதூபம் ஏறெடுப்பேன், உம் பாதம் பணிவேன். ஓராவின் ஜோதி நட்சத்திரம், ஆச்சரிய நட்சத்திரம், நீத்தம் வழி காட்டிச் செல்லும் உந்தன் மங்கா வெளிச்சம். ராயர் மூவர் கீழ்த்தேசம் விட்டு வந்தோம் வெகு தூரம், கையில் காணிக்கைகள் கொண்டு பின் செல்வோம் நட்சத்திரம். ஓராவின் ஜோதி நட்சத்திரம், ஆச்சரிய நட்சத்திரம், நீத்தம் வழி காட்டிச் செல்லும் உந்தன் மங்கா வெளிச்சம்.